உங்கள் Spark Junction வழங்கும் கலியுகாப்தம் 5126 குரோதி வருடம் ஆங்கில வருடம் 2024 October மாதத்திற்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. உற்சாக மனப்பான்மை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்களை நட்சத்திர வாரியாக பார்க்கலாம். கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். எதிலும் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காணும் திறமை படைத்த உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் நினைத்ததை அடையும் மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவானுடன் 5ஆம் இட அதிபதி புதனுடன் இணைகிறார். அதனால் எந்த ஒன்றிலும் நிதானமாக இந்த காலத்தில் செயல்படுவது அவசியம். இருந்தாலும் பெருமளவில் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. குரு பகவானின் பார்வை 5ஆம் இடத்திற்கு உண்டாவதின் காரணமாக குலதெய்வ அருளும் உங்களுக்கு உண்டாகி எந்த ஒன்றிலும் நினைத்ததை அடையும் நிலை உண்டாகும். அக்டோபர் 6ஆம் தேதி முதல் புதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எல்லாவற்றிலும் லாபம் கூடும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு உண்டாகும். கைமேல் பலனாக புதிய சொத்து வாங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சி எளிதில் வெற்றியாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு வரும். புகழ் அதிகரிக்கும். மாணவர்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். படிப்பில் அக்கறை கூடும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஏக்கம் தீரும். தெய்வீக தலங்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற நிலை உண்டாகும். இந்த மாதத்தில் சின்ன சின்ன தடை உண்டானாலும் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். பரிகாரம்: கோமதி அம்மனை வழிபட குறை தீரும், நன்மை உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மன வலிமையுடன் செயல்பட்டு எதிலும் வெற்றியடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் நன்மையான மாதம். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் உங்களுக்கு இருக்கும் நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்களால் முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகும். தடைப்பட்ட வேலை நடக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும். சுயதொழில் செய்து வருபவர்கள் நிலை உயரும். வார்த்தைகளின் வழியே சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும். ஜென்மகுரு அலைச்சலை அதிகரித்தாலும் பல வழியிலும் ஆதாயத்தை தருவார். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு தகுதியான வரன் அமையும்.
தந்தை வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வீடு கட்டும் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பரிகாரம்: திங்களூர் சந்திர பகவானை வழிபட மனம் தெளிவாகும், முயற்சிகள் வெற்றியாகும். மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அதிர்ஷ்டத்துடன் வாழ்பவராக பிறப்பெடுத்த உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் முயற்சிகளால் முன்னேற்றம் காணும் மாதமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் குரு பகவான் 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பதால் செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பெரியோரின் ஆதரவு ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்றவை நிறைவேறும். உங்கள் நட்சத்திரநாதன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. இக்காலத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சாதுரியத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் செயல்களில் தெளிவு இருக்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கிரம் அடைந்திருப்பதால் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் இல்லாமல் போகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவும் நண்பர்களின் ஒத்துழைப்பும் உங்கள் நிலைக்கு கை கொடுக்கும். நினைத்த காரியங்களை நடத்தி கொள்ளும் சக்தி உண்டாகும். மாதத்தின் கடைசியில் தேவையற்ற ஆசைகளால் பொருள் இழப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது அவசியம். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி யோகமாக இருக்கும். கலைஞர்கள், பணியாளர்கள், உத்தியோகஸ்தர்கள் நிலை உயரும். வரவு திருப்தி தரும். பரிகாரம்: சங்கர நாராயணரை வழிபட சங்கடம் விலகும், நன்மை அதிகரிக்கும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மள சோசியல் மீடியா பேஜ்ல ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.